அப்படியா? ஐந்து வேளை தொழுகணும் நீங்க சொல்றது நெசமா? ஆமா தொழுகணும்னு சொன்னாங்க. அல்லாதான் உங்களை தொழுமாறு கட்டளை, நீங்களா சொல்றீங்களா? அல்லாதான் கட்டளை. அப்புறம் என்ன செய்யணுங்கிறீங்க? நோன்பு வைக்கணும். அல்லாதான் நோன்பு வைக்க சொன்னானோ? ஆமா. நீங்களே சொல்லலையோ? இல்ல. அப்புறம் என்ன செய்யணும்? ஜக்காத்து கொடுக்கணும். அதுவும் அல்லாதான் சொன்னானோ? இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கு கிண்டல் பண்ற மாதிரி செய்யறாரு. அல்லாதான் உங்களை அனுப்புனானோ? அல்லாதான் தொழுவ சொன்னானோ? அல்லாதான் நோன்பு சொல்றதுக்கு பூரா திருப்பி திருப்பி சொல்றாரு ஒவ்வொன்றுக்கும். எதுக்கெல்லாம் ரசூலுல்லாஹி மொத்தமா சேர்த்து இந்த மார்க்கத்தை அல்லாதான் உங்களுக்கு தந்தானோன்னு கேட்டா போதும்ல. வந்தவர் என்ன செய்யறாங்க? ஒண்ணுக்கு அல்லாஹ் அனுப்பி வச்சாண்டா எல்லாத்துக்கும் தானே, அல்லாதான் உன்னை அனுப்பி வைத்தானாண்டா முடிஞ்சு வச்சுக்காத. இவ்வளவுக்கு கூறுகட்ட ஆளா வந்து அவர் கேட்கிறாரு, ஒரு விவரம் இல்லாத ஒரு ஆளா வந்து கேட்கிறாரு. கிராமத்தாளு பேரை சொல்லி அந்த கேட்கிற தோரணையே கொடூரமா நினைச்சுக்கிறாங்க. நம்ம நான் சும்மா நான் எதிர்த்து பேசுறேன், அவர் வந்து அந்த காட்டு அரபி தோரணையில அவர் பேசியிருப்பாரு. ஒரு அதட்டுற மாதிரி ஒரு மாதிரியான தோரணையில கேட்கிறாரு. எல்லாத்துக்கும் ரசூலுல்லாஹி என்ன செய்யறாங்க? சிரிச்சுக்கிட்டேன், அல்லாஹ் அனுப்புனான், அல்லாதான் அல்லாஹ் சொல்லித்தான் நான் சொல்ல சொல்றேன், நானா சொல்லலப்பா. அதான் அதுக்கு பதில் தான் சொன்னாங்களே தவிர ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை இப்படி செஞ்சா நம்ம சும்மா இருப்போம். நாலாவது தடவை நல்லா தான் அனுப்புனாங்கன்னு கேட்டா போட போட இல்லையா அப்படித்தான் சொல்லுவோம். எல்லா மனுஷனும் அவ்வளவு ஒரு லிமிட் இருக்குல்ல, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குல்ல. எவ்வளவுதான் பொறுமையான ஆளா இருந்தாலும் ஒரு லிமிட்டை தாண்டி இருக்க முடியாது. கேட்கறதுக்கு ஆமா இப்படி ஆமா ஆமான்னு சொல்றாங்க, கேட்கறதுக்கு பதில் தான் சொல்றாங்க. கேட்கறதுக்கெல்லாம் என்ன செய்யறாங்க? ஆமாப்பா பொய்யாவளம் சொல்லல, நெசமா தான் அல்லாஹ் அனுப்புனான். முறையும் கேட்டுப்பட்டு நான் இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் தான், எனக்கு கரெக்ட் தான், நான் இப்ப ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அது ஏத்துக்கிற வசனம் இதுதான். அதாவது அந்த அந்த கொஸ்டின் டெஸ்ட்ல அவர் விளக்கிட்டாரு. இவ்வளவு கடுமையா கேட்ட பிறகு கூட நீ கொஞ்சம் கூட சுளிக்கல, முகத்தை சுளிக்கல, ஒரு கடும் வார்த்தையை சொல்லல, இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுமாங்கிற மாதிரி நடந்து கொள்ளல. இவ்வளவுக்கு அத மத்தவங்க எல்லாம் கோவப்பட்டாங்கன்னு வர்றதுன்னா பாத்துக்கணும் எப்படி நடந்திருப்பாரு. அதாவது மத்த இருக்கிறவங்க எல்லாம் இவர் நடந்து கொள்ற மெத்தட முறையை பார்த்து கோவ எப்ப கோவப்படுவாங்க? சும்மா கேள்வி கேட்கிற ஆளா இருந்தா கோவப்படுவாங்களா? விளங்குற கேள்வியா இருந்தா கோவப்படுவாங்களா? இது வந்து விளக்கிற கேள்வியா இருந்திருக்கு, விளங்குற கேள்வியா இல்ல. அப்ப விளங்குற கேள்வியா அந்த தோரணை இப்படி இல்ல. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சாங்க, அதுக்கு விளக்கம். அந்த மாதிரி கேட்டதுக்கெல்லாம் அப்படியே சொல்லக்கூடிய ஒரு காட்சியை நம்ம என்ன செய்யறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரில இந்த Hadhees வருது. அல்லாஹ் அரசலக்க, அல்லாஹ் அரசலக்க, திருப்பி திருப்பி கேட்பாரு. அல்லாஹ் அரசலக்க, அல்லாஹ் அமரக்க, அல்லாஹ் தான் ஏவனானா, அல்லாஹ் அனுப்புனானா, அல்லாஹ் கட்டளையிட்டானா, எங்க பணக்காரன் வாங்கி ஏழை கொடுன்னு சொல்லிட்டானோ, இப்படி இப்படி மாதிரிலாம் கேட்கறது. இப்படி கேட்டிருக்காரு. எல்லாத்துக்கும் ஆமா, இந்த ஆமாங்கிற பதில் தான் அவ்வளவுக்கும். ஏன்னா கேட்டவன ஆமாங்கிற விடைக்கு உள்ள கேள்வியை தான் கேட்கிறாரு. எல்லாத்துக்கும் ஆமா ஆமான்னு பதில் சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி ஒண்ண பாக்குறோம். அதே மாதிரி அபு உமைர்னு ஒரு பையன், ஒரு பொடியங்க, சின்ன பையன், பத்து வயசுக்குள்ள உள்ள பையன். இந்த பையன் வந்து ஒரு பறவையை பிடிச்சி விளையாடுறது விளையாண்டுட்டு வச்சுட்டு இருப்பான் போல இருக்கு. சின்ன பையன். சின்ன பையன்னா அந்த அதிசய சின்ன பையன் சின்ன பையன் ஒரு பெரிய சகாபியா இருந்திருப்பார் பின்னாடி. நான் வாங்கி வென்றான்னு கேட்கக்கூடாது. இது நடக்கும்போது ஒரு பத்து வயசு பையன் தானே, அந்த அடிப்படையில் சொல்றதுதான். சின்ன பையன் அவர் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. ஒரு ஒரு குருவியை வச்சு விளையாண்டு இருக்காரு. அப்ப ரசூலுல்லாஹி போகும்போது வரும்போது என்ன செய்வாங்க, அந்த அவங்க தென்படுற மாதிரி அந்த குழந்தைய பாக்குறாங்க. ஒரு நாள் பார்த்தா குருவியை காணோம். அவர் வந்து நிக்கிறாரு. கூப்பிட்டு, நம்ம அந்த குருவியை வச்சிருக்கு எங்க அது? இதெல்லாம் ஒரு தலைவருக்கு வேலையா இதெல்லாம்? அதாவது அவங்க எவ்வளவு உன்னிப்பாக கவனிக்கிறாங்கன்னு ஒரு பையனை கவனிக்கிற அவசியம் இருக்காங்க. ஒரு சின்ன பையன் விளையாடுறான், ஒரு நாளைக்கு பந்து வச்சு விளையாடுவான், ஒரு நாளைக்கு எந்த வச்சு விளையாடுவான், இல்லாம இருக்கு. பலதும் இருக்கு. சின்ன பையனுக்கு மூடு தகுந்த மாதிரி இருப்பான், சிரிச்சிட்டு இருப்பான், அழுகிட்டு இருப்பான், ஒண்ணும் இல்லாததுக்கு ஏதாவது பண்ணிட்டு இருப்பான். எத்தனையோ டைப்ல குழந்தைகளை பார்க்கணும். அதை உன்னிப்பா கவனிச்சுட்டு, யா அபா உமைர் மா பால நுகைர், அபு உமைரை என்ன பேரை சொல்லியாகும், அதாவது பேர் வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்கன்னு பாருங்க. முதல்ல ஒரு பையன் போயிருக்கலாம், அந்த பையன் பேர் இல்லாம இவங்க இவங்க ரேஞ்சுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறோமே. விளையாட்டு புள்ள தெருவில் நின்று விளையாடக்கூடிய ஆள்களுடைய பேர் வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்கணுமா? தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பேரை சொல்லி கூப்பிட்டு, அபு உமைரை அந்த எங்க அந்த பறவை எங்க, அது செத்து போச்சுங்க. இப்படி இப்படி எல்லாம் ஒரு எளிமை, கற்பனை பண்ண முடியாத ஒரு எளிமை. இந்த மாதிரி ஏழ்மை சொல்ல எளிமையான ஒரு ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு நிலையில அந்த வாழ்க்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊழியர்னு நம்ம உங்களுக்கு சொன்னோம். ஊழியர்னா என்ன, சின்ன பத்து வயசுல வந்து விட்டாங்கல்ல, ரசூல் ஏதாவது வெளியே போக சொல்லுவாங்க, ஒரு வேலைக்கு அனுப்புவாங்க, இவர் முடிச்சுட்டு வருவாரு. ஒரு நாள் அனுப்பி வைக்கிறாங்க, இவரை காணோம், அனுப்புனால காணோம். ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு வரச்சுனா ஒரு ஹாஜத்துன்னு வருது, என்னன்னு Hadhees ல வரல. ஒரு தேவைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்தார்கள், போன ஆளை காணோம், அனசை காணோம். சரி, போன ஆளுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சும் உங்கதான பொறுப்பு. அதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா தேடிக்கிட்டு வர்றாங்க. இப்படி அனஸ் அவர் சொல்றாரு, அனஸ் நான் அவர் என்ன சொல்றாருன்னா, ரசூலுல்லாஹ் ஒரு வேலைக்கு அனுப்புனாங்க, நான் என்ன பண்ண தெரியுமில, சின்ன புள்ள மாதிரி சொல்றாரு, நான் போய் பசங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்களா, அதை சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சுட்டேன். என்ன ஒரு வேலைக்கு அனுப்புனாங்க, என் வயசு பசங்க எல்லாம் விளையாண்டு இருந்தாங்கல்ல, நான் அதுல இருந்து அவங்களோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சுட்டேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தேடி வந்து என் பின்னாடி அப்படி போட்டுகளை அப்படி கையை வச்சு அப்படி திருப்புறாங்களாம். திருப்புனா திருப்பு அவர் சொல்வாரு, திருப்புனாங்க, திருப்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி நிக்கிறாங்க. அவங்க எப்படி நிக்கிறாங்களா, சிரிச்சுட்டு நிக்கிறாங்களாம். அதாவது அதை கவனிக்க வேண்டியது தெரியும்ல, அவர் பாரு ஒரு சிரிப்புன்னு சிரிக்கிறாங்க. என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லும் போது முடியாது முடியாது சொல்ல முடியாதா அப்படித்தானே சொல்லுவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுமா, அந்த அப்படி திருப்பி அவர் நோக்கி ஒரு சிரிப்பு வேற ஒண்ணும் இல்லையா, சிரிச்சுட்டு போயிட்டாங்க.
சிரிச்சுட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். ஏன்ப்பா வரலாம் கேட்கல. அப்ப அவர் விளக்குறாங்க, நான் ஒண்ணு சொன்ன வேலையை நீ செய்யல, பாத்துக்கப்பா அப்படின்னு சொல்றத, அது அதுக்கு சொல்றதுக்கு ஏற்பட்ட அந்த முறையை கவனிங்க. அந்த சிரிப்பு ஒன்று போதும் இவரை திருத்துறதுக்கு. நாளைக்கு ஒரு வேலை சொன்ன அடிச்சா கூட இப்படி செய்ய மாட்டாருங்க. இந்த ஒரு சிரிப்பு வந்தவரை காலமெல்லாம் வந்து அவரை அப்படி கட்டு கட்டுப்படுத்தி வச்சிடாதா? ஒரு சிரிப்புல அப்படியே ஆட்சி பண்ணாங்க மனித உள்ளங்களை. அந்த மாதிரியான ஒரு இல்லைன்னா லட்சம் பேர் பெரிய அபூபக்கர் சொன்னா கூட அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருப்பாரு. ரசூலுல்லாஹிக்கு இருக்கிற அந்தஸ்துக்கு அபூபக்கர் இல்லாத மாதிரி ஒரு ஆளை கூப்பிட்டு போய் வாங்கிட்டு வான்னு வாங்கிட்டு வந்துட மாட்டாரா? இது ஆள் கிடைக்காத ஆளா? நான் நீண்டு போட்டி போடுறாங்க ரசூலுல்லாஹிக்கு வேலை செய்யறதுன்னா. அப்படி போட்டி போட்டுட்டு இருக்கிற ஒரு சமுதாயத்துல இவர் காணணும், இவர் தேடிக்கிட்டு அக்கறையா வரணுங்கிற அவசியம் கிடையாது. சந்தை தோஞ்சிருப்பாங்க, நீங்க பாத்துட்டு வாப்பான்னு சொல்லலாம். தானே இறங்கி தேடி வர்றாங்க. அவர் பார்த்த சந்தோஷத்துல காரியத்தை பத்தி கவனிப்பில்லை, அப்படி நோக்கி ஒரு சிரிப்பு ஒண்ணு சிரிச்சு விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி இதெல்லாம் ரொம்ப ஒரு பெரிய அதிசயமான அற்புதமான ஒரு வாழ்க்கை என்பதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கியிருந்தாங்க. கடன் வாங்கியிருந்தாங்க. மூணு நிமிஷம் இருக்கா? சரி. அப்ப கடன் வாங்கி இருக்கும் பொழுது கடனை கொடுக்க முடியல. தன்னுடைய தேவைக்கு கடன் வாங்கியிருப்பாங்க, அல்லது பொது காரியத்துக்கு கடன் வாங்குவாங்க. தனக்கு மாத்திரம் கடன் வாங்க மாட்டாங்க, பொது காரியத்திற்காகவும் கடன் வாங்குவாங்க. யாராவது ஒரு கஷ்டப்பட்டாருன்னு சொன்னா உங்கள்ட்ட ஏதாவது ஒரு ஒட்டகம் இருந்தா கொடுங்க, பெருசத்தை வாங்குவாங்க. அவன் நம்பிக்கை, எப்படி கஜானாவில திரட்டிட முடியும் நம்பிக்கை. ஒட்டகம் ஆடுலாம் வாங்கி கொடுத்து விட்டுருவாங்க. ரொம்ப கஷ்டப்படுறேன் பாரு, உங்களோட ஒட்டகம் வச்சிருக்கிற கொடுத்துருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்ட்டுவாங்க. சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அந்த ஆளு கொடுத்தவர் தரேன்றாங்க, வரல. இவருக்கு வந்து ஜக்காத்து தான், இந்த ஆளுக்கு கொடுக்க வேண்டிய ஜக்காத்துக்கு தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு ஏழைக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க, இவர் கொடுக்கல. வந்து ஏறி இந்த ஆளுக்கு என்ன வாங்க தெரியுதுல, அவர் வந்து கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சாரு. கடன் கொடுத்தவர் பள்ளிவாசல வந்து கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சாராம். எவ்வளவுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாருன்னு சொன்னா, எங்களை விட்டா நாங்க அவனை தலையை எடுத்து எடுத்துருவோம் அப்படி பேச ஆரம்பிச்சுட்டார். சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்களை விட்டா தலையை எடுத்துவிடுவோம், அவ்வளவு கடுமையாக பேச ஆரம்பித்தார். அப்ப ரசூலுல்லாஹி என்ன சொன்னாங்க தெரியுமா? விடுங்கள், கடன் கொடுத்தவருக்கு இந்த உரிமை இருக்கிறது. நான் வாங்கிட்டு அவர் கொடுத்தவர், நான் ரசூலு, நான் தலைவர் தொண்டர்னு பார்க்கல, நான் குரு அவர் சிஷியர்னு சொல்லல. இந்த இடத்தில் பார்க்க வேண்டியது வாங்கினவர் கொடுத்தவர் தான் பார்க்கணும். இந்த இடத்துல எதை நான் பார்க்கணும்? நான் வாங்கிட்டு அவர் கொடுத்துட்டார், கடன் கொடுத்தவருக்கு பேச உரிமை இருக்கு, பேசட்டும், எவ்வளவு நாள் பேச விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. அப்ப அதை என்ன நம்ம பார்ப்போம்? என்கிட்ட கேட்கறோம் வேண்டியா? கொடுத்த கண்ணை கேட்க போனான். கொடுத்த கண்ணை கேட்டா என்கிட்டயும் நீங்க வந்து கேட்கிற அளவு வந்துட்டீங்களோ அப்படிங்கிறான் இன்னைக்கு மனுஷன். அப்ப கடனாளியாகத்தான் தன்னை பார்க்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் தலைவன் பார்க்கிறேன். இப்படி அவங்களுடைய அற்புதமான வாழ்க்கை, இன்னும் உங்களுடைய எளிமையான வாழ்க்கை இன்னும் நிறைய இருக்கு படிக்க வேண்டியது. இன்ஷா அல்லாஹ் அதுல நாளைக்கு பார்ப்போம்.